வாழ்க வளமுடன். படித்ததை பகிர்ந்து கொள்கிறோம். குரு சீடர் தொடர்பு பற்றி. குரு சீடருக்கு இடையில் ஏற்படும் தொடர்பை உபதேசம், தீட்சை, இனிஷியேஷன், தீக்கை என்று கூறுவார்கள். குருவிடமிருந்து எது புறப்பட்டு போய் சீடனுக்குள்ளே புகுந்து அவனை ஒரு மார்க்கத்தில் தீவிரமாக தூண்டி செலுத்துகிறதோ அதற்கு தீட்சை என்று பெயர். இப்படி ஒரு மார்க்கத்தில் சீடன் நுழைவதற்கு ஆரம்ப சக்தியாக இருப்பதால் தான் இனிஷியேஷன் பண்ணுவது என்கிறார்கள். ஆனால் ஆரம்பித்து வைத்து விடுவதோடு அந்த சக்தி தீர்ந்து போய்விடுவது இல்லை. ஆரம்பித்து வைத்த பிறகு வழி நெடுகவும் கூட கூட வந்து துணை செய்து மேலே மேலே அந்த சீடனை போக செய்து, அதாவது உயர்த்தி நோக்கத்தை அடைந்து சித்தி பெறவும் வைக்கிறது. குருவோடு தொடர்பு செய்து கொண்டால் அதுவே சாசுவதமாக அவருடைய அனுகிரகத்தை, அருளை கொடுத்து கொண்டு பெர்மனன்ட் கனெக்ஷன், அதாவது நிரந்தர தொடர்பு இருக்கும். ஒரு தடவை சுவிட்சை தட்டிவிட்டால் பல்பு தொடர்ந்து எரிந்து கொண்டே இருப்பது போல குருவுக்கோ சீடனிடம் ஸ்தூல தொடர்பு மிகவும் சிறிது காலம் இருந்தால் போதும், அல்லது அதுவும் கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தீட்சையின் மூலமாக அவருக்கும் சீடனுக்கும் ஏற்பட்ட சூக்குமமான அந்த தொடர்பு வாழ்க்கை முழுவதற்கும் ஆனது. லைஃப் சர்க்கிள் எல்லாம் முடிந்து பிறவிகள் எல்லாம் தீர்ந்து சீடன் சித்தி பெறுகிற வரையில் நீடிக்கிற தொடர்பு இது என்றும் மகான்கள் கூறுகிறார்கள். எல்லா தீட்சையிலுமே குரு தம்முடைய அனுபவ சக்தியை சீடனுக்கு ஊட்டுகிற தியாகத்தை தான் செய்கிறார்கள். அப்படி நம் குரு செய்யும் தியாகம் நமக்கு 3 தீட்சை மூலமாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. வாழ்க வளமுடன்.